வணக்கம். சென்னைபத்திரிகையாளர்மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது செய்தியாளரிடம் பேசிய சங்கத்தின் தலைவர் ஜாகிர் உசேன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: ஆட்டோ கால்டாக்ஸி ஓட்டுநர்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி தமிழகமெங்கும் தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும். வருகின்ற பிப்ரவரி பத்தாம் தேதி சென்னையில் முழு வேலை நிறுத்தம் நடைபெறும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று விரும்பி நம்பிக்கையுடன் வாக்களித்தவர்களில் ஆட்டோ கால்டாக்ஸி ஓட்டுநர்கள் முதன்மையானவர்கள். ஆனால் பல ஆண்டுகள் கடந்தும் தங்களுடைய ஒரே கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், ஆட்டோ மீட்டர் கட்டணம் உடனடியாக உயர்த்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம். தற்போது வரை எந்த மாற்றமும் இல்லாமல் செயல்படுகிறது. ஓலா, ஊபர், ரேபிடோ, நம்மயாத்திரி உள்ளிட்ட அக்ரிகேட்டர் நிறுவனங்களை முறைப்படுத்த அக்ரிகேட்டர் சட்டம் அமல்படுத்த வேண்டும். தொழிற்சங்கங்கள், நிறுவனங்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் பங்கேற்கும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடத்தப்படவில்லை. தமிழகத்தில் பள்ளிகளில் சொந்த பயன்பாட்டு வாகனங்களை பயன்படுத்தி பள்ளி குழந்தைகளை அழைத்து செல்கின்றனர். இது குழந்தைகளின் உயிருக்கு பெரும் பாதுகாப்பு அச்சுறுத்தலாக உள்ளது. இதனால் அரசுக்கு கடுமையான வரி வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. கோரிக்கைகள் தொடர்பாக போக்குவரத்து துறை அமைச்சரை பலமுறை சந்தித்து மனு அளித்தும், போக்குவரத்து துறை ஆணையரை சந்தியுங்கள் பேசிவிடுகிறேன் என்று வாக்குறுதி அளித்த பிறகும் போக்குவரத்து துறை ஆணையரோ உயர் அதிகாரிகளோ எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்த மறுப்பது அதிகாரிகளின் அமைச்சர் பேச்சை கூட கேட்பதில்லை என்பது வெளிப்படுகிறது. நாங்கள் கூறிய புகார்களில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு எதிராக அதிகாரிகள் இதுவரை எந்த நடவடிக்கைகளும் எடுக்காதது குறித்து போக்குவரத்து துறை அமைச்சரும் அதிகாரிகள் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது கவனிக்கும் பொழுது இந்த நிறுவனங்களிடமிருந்து அதிகாரிகள் கையூட்டு பெற்றுக்கொண்டு நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க மறுக்கிறார்களோ என்ற அச்சம் எங்களுக்கு எழுந்துள்ளது. இதனால் வலுவான போராட்டங்களை நடத்துவது தவிர வேறு வழியில்லை என முடிவு செய்துள்ளோம் என்று கூறிய அவர், நான்கு கட்ட போராட்டங்களை மண்டல வாரியாக நிறுத்தி பின்பும் தீர்வு கிடைக்கவில்லை எனில் பத்தாம் தேதி ஆட்டோ கால்டாக்சி டூரிஸ்ட் வாகனங்கள் ஒருநாள் முழு வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக போக்குவரத்து ஆணையரகத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளோம் என்று கூறினார்.
இந்த ஓட்டுநர் தொழிலாளர்கள், அடிமட்ட தொழிலாளர்கள், இந்த ஏழை தொழிலாளர்கள் நமக்கும் விடிவு பிறக்க போகுது அப்படின்னு தான் நம்பி வாக்களிச்சோம். அதுல எங்களுடைய சார்பாக திமுக தேர்தல் அறிக்கையில ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் இடம்பெற்றிருந்துச்சு. கோரிக்கை எண், அதாவது அவங்களுடைய வாக்குறுதி எண் நூத்தி ஐம்பத்தி ஐந்து. புதிய ஆட்டோ வாங்கக்கூடியவர்களுக்கு மாநகரங்கள்லையும் நகரங்கள்லையும் பத்தாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படின்றத அறிவிச்சிருந்தாங்க. அந்த ஒற்றை கோரிக்கையை கூட அவங்க இது வரைக்கும் நிறைவேற்றல. இருந்தாலும் அது தேர்தல் வாக்குறுதி. ஆனா எங்களுடைய அடிப்படை கோரிக்கைகள்னு ஒண்ணு இருக்கு.
எங்களுடைய அடிப்படை கோரிக்கைகள் என்பது பாத்தீங்கன்னா ஆட்டோமீட்டர் கட்டணம், இந்த அக்ரிகேட்டர் நிறுவனங்களை முறைப்படுத்த வேண்டும். ஓலா, ஊபர், ரேபிட்டோ, நம்ம யாத்திரி இந்த மாதிரி நிறுவனங்களை முறைப்படுத்தணும். அதன் மூலியமா பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஓட்டுநர்களுக்கும் நன்மை பயக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம என்ன பண்றோம் கேட்டிருந்தோம். அது சம்பந்தமாக இது வரைக்கும் எந்த ஒரு கோரிக்கைகளையுமே இந்த போக்குவரத்து துறையில, போக்குவரத்து துறை ஆணையரகத்துல கூட அமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருக்காரு, எங்களோட பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காரு. விரைவில் கோரிக்கை நிறைவேற்றப்படும், விரைவில் ஆட்டோமீட்டர் கட்டணம் மாற்றம் அப்படின்னு எத்தனை செய்தியாளர்கள் எவ்வளவு செய்திகளை போட்டிருப்பாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த விரைவில் அப்படின்றத இன்னைக்கு வரைக்கும் முற்றுப்புள்ளி வைக்காம கமா போட்டு இந்த திமுக அரசு தொடர்ந்துகிட்டே இருக்கு. எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையை அதை நாங்க கேட்கிறோம். ஆட்டோமீட்டர் கட்டணம் என்பது எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையாக, எங்களுடைய வயிற்று பிளப்பாக நாங்க அதை கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆட்டோமீட்டர் கட்டணமாகட்டும், இந்த நிறுவனங்களை ஓலா, ஊபர் இதெல்லாம் ரெகுலேஷன் பண்றது, இந்த பைக் டாக்ஸியை முறைப்படுத்துவது, சீட் பர்மிட், இந்த மேக்ஸி கேப் வாகனத்துக்குலாம் பாத்தீங்கன்னா டுவெல் பிளஸ் ஒன்னு சீட் பர்மிட் கொடுத்தா அதுல என்ன வரும்னா அரசுக்கு வருவாய் வரும், சுற்றுலா பெருகும். ஆனா இன்னைக்கு தமிழகத்தினுடைய எல்லை மாவட்டங்கள்ல கர்நாடகா, கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்களினுடைய மேக்ஸி கேப் வாகனங்களை என்ன பண்றாங்க, பயன்படுத்துறாங்க. அதனால வருவாய் அந்த மாநிலங்களுக்கு போயிட்டு இருக்கு. தமிழகத்திலே அத்தகைய சூழ்நிலை இருக்கு. இந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலைகள் இருக்கு. இதை தாண்டி பாத்தீங்க அப்படின்னா ஜூம் கார் அப்படின்னு ஒரு செயலி, அதே போல பாத்தீங்க அப்படின்னா பிளாப்லா கார் அப்படின்னு ஒரு செயலி. இந்த ரெண்டு நிறுவனங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மிக முக்கியமாக சொந்த பயன்பாட்டு வாகனங்களை வாடகைக்கு கேட்கிறாங்க. அந்த வாகனங்களை நாங்க புக் பண்ணி சென்னை போக்குவரத்து ஆணையரகத்திலே கொண்டு போய் ஒப்படைச்சோம். அந்த வாகனங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிச்சாங்க. அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும், அந்த நிறுவனங்களுக்கு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அன்றைக்கு எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தின கூடுதல் ஆணையர் உடனடியாக அந்த நிறுவனங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும், சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பப்படும். இன்னைக்கு வரைக்கும் அனுப்பவே இல்லை. இது ஒரு சின்ன விஷயம், போக்குவரத்துறை ஆணையர் கையில் இருக்கக்கூடிய விஷயம். ஒரு லெட்டர் எழுதி சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பி வாங்க விளக்கம் கொடுங்க, நீங்க black board white colour number இருக்கக்கூடிய ரெண்ட் கேப் ஸ்கீம்ல இருக்கக்கூடிய வண்டியை தான் ரன் பண்ணணும். இவ்வளவு ஒயிட் போர்டை ரன் பண்றதுனால இன்னைக்கு பள்ளியில பாத்தீங்க அப்படின்னா பல ஸ்கூல்ல ஒரு ஆட்டோ ஓட்டுநர் இன்னைக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் ஒரு மூன்று பிள்ளைகளை காலையில விட்டுட்டு சாயங்காலம் திருப்பி கூட்டு வர்றதுக்கு ஆறாயிரம் ரூபாய் வாங்குறாருன்னா, சுமோ பத்து வருஷம் பழைய சுமோ வண்டி ஒயிட் போர்டு வண்டியை வச்சு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஓட்டுறாங்க. அந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்காது, எப்சி இருக்காது, பதினஞ்சு வருஷம் கடந்த வண்டி. இன்னைக்கு ஸ்கிராப்பிங் பாலிசி பேசிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைகளுடைய பள்ளி குழந்தைகளுடைய பாதுகாப்பு, பிஞ்சு குழந்தைகளுடைய பாதுகாப்பு அதுல இருக்குங்க. ஆட்டோ டிரைவர் அஞ்சு குழந்தை ஏத்திட்டு போனா கூப்பிட்டு கேஸ் போடுறீங்க, ஒயிட் போர்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா அது சம்பந்தமாக விழிப்புணர்வுகளையோ எதையுமே பண்றது இல்லை. ஆனா பள்ளிகளினுடைய அந்த வேனெல்லாம் செக் பண்றது, தரத்தை செக் பண்றோம்னு போலியாக தான் இந்த போக்குவரத்து துறையில செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர அதுல உரிய நடவடிக்கை எடுக்கல. இதனால என்ன ஆகுதுன்னா பல இடங்கள்ல இந்த டூரிஸ்ட் கேப் பாருங்க, அதனுடைய பர்மிட்டை ஒப்படைச்சிட்டு இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா ஒயிட் போர்டா வச்சு ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க மாட்டான். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை, பத்து வருஷத்துக்கு ஒரு என்ன பிடிக்க போனா நான் பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டிட்டு போவேன். இதே இது டாக்ஸியா ஓட்டணும்னா வருஷத்துக்கு ஒரு தடவை எஃப்சி இன்சூரன்ஸ் பத்தாயிரம் ரூபாய் இன்சூரன்ஸ் ஒயிட் போர்டு கட்டினா டி போர்டுக்கு இருபதாயிரம் ரூபாய், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். இதை எல்லாத்தையும் சமாளிக்க முடியாம பல பேர் இப்படி மாறிக்கிட்டு இருக்காங்க. இதுல பல கோடி ரூபாய் அரசுக்கு வரி வருவாய் இழப்பு ஏற்படுது. எங்களுடைய முக்கியமான ஒரு மிக மோசமான ஒரு விஷயமா நாங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா, எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றப்படல. ஆனா எங்களை இந்த அரசு எவ்வளவு தூரம் நோகடிக்க முடியுமோ, என்ன சொல்லுவாங்க, அதாவது எங்களை எவ்வளவு தூரம் மிக கடுமையாக கையாள முடியுமோ அப்படி கையாளுறாங்க. ஆட்டோ மீட்டர் கட்டணம் உயர்த்தி கொடுக்கல. ஆட்டோல எல்லாருக்கும் கட்டாய கியூஆர் ஸ்டிக்கர் ஒட்டணும்னு சொல்லி காவல்துறை ரோடு ரோடா என்ன பண்ணாங்க, ஆட்டோக்களை மடக்கி ஓட்டுநர்களை மிரட்டினாங்க. ஆட்டோல இந்த பிரச்சனை. இப்ப மேக்ஸி கேப்ல நாங்க எல்லாரும் சீட் பர்மிட்டை உயர்த்தி கொடுங்க அப்படின்னு கேட்டா அதுக்கான வரியை கட்டுறதுக்கும் தயாராகவும் இருந்தா சீட் பர்மிட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி மேக்ஸி கேப் வண்டியை ஃபுல்லா லைஃப் டாக்ஸ் வண்டியா மாத்தி நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா அபராதம் விதிச்சாங்க. இதை தாண்டி இந்த ஓலா, ஊபர், ரேபிட் இந்த நிறுவனங்கள், ரெட் டாக்ஸி இதெல்லாம் முறைப்படுத்துங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்றாங்கன்னா, விஎல்டிடி டிவைஸை இமீடியட்டா பிக்ஸ் பண்ணுங்க. இந்த விஎல்டிடி டிவைஸ் அப்படின்றத நாங்க இப்ப எப்படி பாக்குறோம்னா, அதற்குரிய கால அவகாசம் கொடுக்கணும். அரசு தன்னுடைய செலவுல அதை பொருத்தி கொடுக்கணும், பயணிகளுடைய பாதுகாப்புன்றதை பாக்குறோம். ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தேர்தல் வர நேரத்துல யாருக்காவது ஒரு டெண்டரை கொடுத்து அதுல எவன் அதிகமா காசை கொடுக்குறானோ அந்த கம்பெனிக்காரனுக்கு அதை கொடுத்துட்டு இந்த வண்டி எல்லாத்தையும் பிக்ஸ் பண்ணு, பொல்யூஷன் சர்டிபிகேட் நூறு ரூபாய் எடுக்கலனா கூட விஎல்டிடி சர்டிபிகேட் பிக்ஸ் பண்ணாதான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதை நாங்க இறுதியாக அமைச்சரை பார்க்கும்போது கூட இதற்கு நீங்க உரிய கால அவகாசம் ஒரு ஆறு மாத கால அவகாசம் கொடுக்கணும் அப்படின்றத நாங்க கேட்டிருக்கோம். அதற்கும் எங்களுக்கு என்ன பண்ணல, எந்த ஒரு விஷயமும் பண்ணல. இத்தகைய சூழ்நிலைகள்ல மிக மோசமா நடந்துகிட்டு இருக்கு. நாங்க அமைச்சரை பாக்குறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் அவர் சென்னையில இருக்கும் போதெல்லாம் போய் பாக்குறோம். இந்த அஞ்சு வருஷத்துல அவரை ஒரு பதினஞ்சு தடவை சந்திச்சிருப்போம், பேச்சுவார்த்தை நடத்தியிருப்போம். அவர் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? போய் ஆணையரை பாருங்க, நான் பேசிடுறேன் தம்பி, இதை செஞ்சு தரேன், செஞ்சு இதெல்லாம் அவர் சொன்னதுதான் நாங்க போய் சந்திக்கிறோம். அமைச்சர் ஆட்டோமீட்டர் கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சொல்லும் போது, இப்பதான் மகளிருக்கு பேருந்து விட்டுருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் பொறுப்பேற்ற உடனே இந்த டைம்ல ஆட்டோமீட்டர் கட்டணத்தை ஏத்தணும்னா பெரிய சலசலப்பு வரும், பஸ் கட்டணத்தை ஃப்ரீ பண்ணிட்டு ஆட்டோமீட்டர் கட்டணத்தை ஏத்திட்டாங்கன்னு கண்டிப்பாக முதலமைச்சருடைய கவனம் வரைக்கும் கொண்டு போயிருக்கிறோம். விரைவில் நிறைவேற்றி தரும்னாரு. அதை நாங்க நம்புறோம். மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க, ஒரு அமைச்சரால ஒரு முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்க முடியாதுன்றதை நம்புறோம். இந்த ஜூம் காரு, இந்த பிளாபிளா காரு, இந்த செயலிகள்லாம் போக்குவரத்து துறை ஆணையர் செய்ய வேண்டிய வேலைகள். அமைச்சர் சொல்லி அனுப்புறாரு, போய் ஆணையரையும் பார்க்கிறோம். திருப்பி எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னும் போது எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, உண்மையிலே இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்பது அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர் சொல்வதை போக்குவரத்து துறை அதிகாரிகள் கேட்பதே இல்லை, ஆணையர்லாம் மதிக்கிறதே இல்லைன்றதா எங்களுக்கு இன்னைக்கு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சோகாஸ் நோட்டீஸ் கூட இன்னைக்கு அனுப்ப மாட்டேன்றாங்க. இந்த ஓலா ஊபர் நாங்க கடைசியா வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா பெருந்திரள் மனு அளிப்பு நடத்தணும். அன்னைக்கு போக்குவரத்து துறை கூடுதல் ஆணையர் எங்களுக்கு டிசம்பர் மாதத்துல ஃபர்ஸ்ட் வீக்ல ஒரு வாரத்துல ஓலா, ஊபர், ரேபிட்டோ, நம்ம யாத்திரி, ரெட் டாக்ஸி எல்லாரையும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறோம். இந்த அக்ரிகேட்டர் சம்பந்தமாக பேசுவோம், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கான முயற்சிகளை முன்னெடுப்போம், அதுவரை உங்களுடைய குறைகள், பயணிகளுடைய குறைகளை எல்லாம் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு சென்னையில ஓலா ஆபீஸே கிடையாது. ஒரு பயணி ஏர்போர்ட்ல இறங்கி வயசானவங்க, இது வந்து ஒரு ஓட்டுநர் மீது ஒரு புகார் சொல்லப்படுது. நானூறு ரூபா வந்த சவாரிக்கு அவர் என்ன பண்ணாரு, எட்நூறு ரூபா கேட்டாரு, ஏதோ இறக்கி விட்டுட்டு போயிட்டாரு பாதியில அப்படின்ற மாதிரி புகார் சொல்லப்படுது. சில தவறுகள் இந்த மாதிரி நடக்கதான் செய்யும். அந்த பயணி அந்த நிறுவனத்தை அணுகவே முடியல. அவரு ட்விட்டர்ல என்ன பண்றாரு, போலீஸை டேக் பண்றாரு, எல்லாரையும் டேக் பண்றாரு. இன்னைக்கு அந்த எங்களுடைய அந்த அக்ரிகேட்டர் கோரிக்கையில மிக முக்கியமானது இந்த நிறுவனத்தினுடைய அலுவலகம் இங்க இருக்கணும் அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போக்குவரத்து துறை ஆணையராக இருந்த சண்முக சுந்தரம் அவர்கள் உத்தரவு போட்டிருக்காரு. அந்த பேச்சுவார்த்தையை இன்னைக்கு வரைக்கும் நடத்த மாட்டேன்றாங்க. அப்ப எங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த நிறுவனங்கள் இந்த செயல்பாடுகளை எல்லாம் பார்க்கும்போது எந்த பெருநிறுவனத்தின் மீதும் நடவடிக்கையை இந்த போக்குவரத்துறை எடுக்கிறது இல்லை. ஒயிட் போர்டு ஓட்டுறவங்க மீது நடவடிக்கை எடுப்பதே இல்லை. சரிங்களா? ஒயிட் போர்டு யாரெல்லாம் இல்லீகலா ஓட்டுறாங்களோ அவங்க மேல நடவடிக்கை இல்லை. எங்களுக்கு பகிரங்கமான சந்தேகமா என்ன இருக்கு அப்படின்னா, இந்த போக்குவரத்து துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள், இப்ப நாங்க உதாரணத்துக்கு சொல்றோம், டிசம்பர் மாதம் கூடுதல் ஆணையர் பேச்சுவார்த்தை எங்கள்கிட்ட நடத்தி ஓலா, ஊபர், ரேபிட்டோ, நம்ம யாத்திரை, அக்ரிகேட்டர் நிறுவனம் எல்லாத்தையும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தோம். இன்னைக்கு வரைக்கும் நடத்தல. அதுக்கப்புறம் நாலு தடவை நாங்க அவரை பார்த்துட்டோம். நாலு தடவை போய் போக்குவரத்து துறை கூடுதல் ஆணையரை பார்க்கிறோம். சீக்கிரம் பண்றோம், சீக்கிரம் பண்றோம், சீக்கிரம் பண்றோம், இன்னைக்கு பண்ணல. இவங்க கையூட்டு வாங்கிட்டு தான், லஞ்சம் வாங்கிட்டு தான் இந்த நிறுவனங்கள்ட்ட பெருநிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்றது எங்களுடைய மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கு. இந்த போக்குவரத்து துறை இதை கண்டித்து நாங்க வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தொடர் போராட்டங்களை நடத்துவது என்பதை முடிவெடுத்திருக்கிறோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை கோவை போக்குவரத்து இணை ஆணையர் அலுவலகம் ஜேடிசி ஆபீஸ் அலுவலகம் முன்பே போராட்டத்தை நடத்துறோம். வருகின்ற மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை திருநெல்வேலி போக்குவரத்துறையினுடைய துணை ஆணையர் அலுவலகம் முன்பு போராட்டத்தை நடத்துறோம். வியாழக்கிழமை மதுரை போக்குவரத்து துறை இணை ஆணையர் அலுவலகம் முன்பு ஐந்தாம் தேதி இரண்டாம் மாதம் போராட்டம் நடத்துறோம். ஒன்பதாம் தேதி ரெண்டாம் தேதி ஒன்பதாம் தேதி ரெண்டாம் மாசம் திங்கட்கிழமை திருச்சி போக்குவரத்துறை ஆணையத்தினுடைய துணை ஆணையர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்துறோம். இந்த நான்கு போராட்டங்களும் நடைபெறுவதற்குள்ள போக்குவரத்துறை அமைச்சரோ போக்குவரத்துறை ஆணையரோ எங்களை அழைத்து இந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பார்களே ஆனால் நிச்சயமாக எங்களுடைய போராட்டம் என்பது அதோடு நிறுத்தப்படும். இல்லைன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஓட்டுநர்களையும் சென்னைக்கு திரட்டுவதாக முயற்சி பண்ணியிருக்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பத்தாம் தேதி நடந்த போராட்டம் காவல்துறை எங்களை கைது செய்ய முடியாத அளவுக்கு திணறுது நம்மளுடைய சைதாப்பேட்டையில.
அன்னைக்கும் ஆயிரம் பேரை நாங்களா மண்டபத்துல போய் உட்கார்ந்தோம், போக மாட்டோம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய வலிமையான கூட்டமைப்பாக இருக்கிறோம். பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாங்க பொது வேலை நிறுத்தம். சென்னையில் ஒரு ஆட்டோ கால் டாக்ஸிகள் கூட ஓடாது. மற்ற சங்கங்களிடமும் நாங்கள் பேசி இருக்கிறோம், அவர்கள் ஆதரவு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த போராட்டம் என்பது, வேலை நிறுத்தம் என்பது மிகப்பெரிய அளவில் நடைபெறும். அன்றைக்கு மூன்று மணியிலிருந்து போக்குவரத்துறை ஆணையரகத்துல காத்திருப்பு போராட்டத்தை நாங்கள் தொடர்வோம். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் பத்தாம் தேதி முதல் எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை போக்குவரத்துறை ஆணையரகத்தை முற்றுகையிட்டு அதில் காத்திருப்பு போராட்டமாக நடத்தி கொண்டே இருப்போம்.
இந்த போராட்டங்கள் மற்றும் வேலை நிறுத்தத்தால் பொதுமக்களுக்கு ஏற்படும் சிரமங்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் அவர் கூறினார்.
எங்கள்